அலாம் வலைக்கும் வரமத்துல்ல அன்பு சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே அதாவது அல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக அதாவது அல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிரும்பினால் இஸ்லாமிய மாதத்திலே ஹஜ் மாசம் நம்மளை விட்டு கடந்த செல்ல இருக்கிறது கடைசி மாதம் வரக்கூடிய முகரம் புத்தாண்டு இஸ்லாமிய புத்தாண்டு மாதமே வருக அதை ஓதக்கூடிய துவா வரக்கத்தான வாழ்வைக்காக வேண்டி நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பான துவாக்கள் என்னென்ன ஓதுவது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதாவது லிஷானு தாலா வரக்கூடிய முகர்ல மாதமே வருக வருக இஸ்லாமிய புத்தாண்டு மாதமே வருக அல்லாஹ் வல்லி சானு எல்லா ரஹமத்துகளும் வரக்கத்துகளும் ஆஃபியத்தும் ஆரோக்கியத்தையும் ஈமா சலாமத்தும் نام على رسوله فقد قال الله اجعلنا نعمل عليها نعمل عليها نعمل عليها نعمل عليها اللهم عليها نعمل نعمل عليها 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 ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون صدق الله العظيم وقال نبينا صلى الله عليه وسلم اللهم اني اعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نعمتك

சஃர் ரவி ரவிர் ஜமாது ஷாபான் ரம்லான் சவ்வா மாதம் நம்மை விட்டு விவருகிறது நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய அழகா இந்த நேரத்தில் என்ன துவா ஓதுவது அஜத்தவங்களே பல மாதிரியாக கேட்டுக்கொண்டிருக்கூடிய இந்த நேரத்திலே அந்த துவா பற்றி தான் பார்க்க போறோம் நம்முடைய இந்த புனிதமான ஹஜ்ஜு மாசம் எல்லா கடமைகளும் முடித்து விட்டு ஹாஜி பெருமக்களுக்கெல்லாம் கிடைத்த மிக அற்புதமான கடமைகளை முடித்து அவங்க அந்த ஹஜத்துல் விதா கடைசி தவாஃப் ஏழு தவாஃப் முடிச்சு விட்டு அந்த காபத்துல்லாவுடைய பார்வையை அப்படியே பார்த்து விட்டு அவங்களுடைய கண்களெல்லாம் குளமாயி கண்கள் நீர் வடிய அது மாதிரி உலகத்தை அவங்க அழுதுக்க மாட்டாங்க அது விடை வரக்கூடிய அந்த காபத்துள்ளாவில் அப்படியே பார்த்து விட்டு அப்படியே அவங்க வந்து பின்னாடியே வருவாங்க எது வரைக்கும் என்று சொன்னால் அந்த காபா அது மறையிற வரையும் அழுதும் கெஞ்சியும் கூத்தாடியும் அல்லாவது சாத்திரைய கொடுக்கப்பட்ட மாபெரும் அந்த பார்வை இருக்கிறதே கண்குள்ளா காட்சி ஆயிரம் கண்கள் இருந்தாலும் மதிவராத அந்த பார்வை அதனுடைய அருள் அதனுடைய இன்பம் அல்லா எல்லோருக்கும் அடையும் பாக்கி தருவார் அப்படியே அந்த இருந்து அப்படியே பார்த்து அப்படியே பின்னாடியே போய் அப்படியே மறைந்து விடும் அந்த மாதிரி உண்டான அழுகதை போட்டு எந்த நாளும் அழுது இருக்க மாட்டாங்க ஹாஜிபெருமைக்கு அப்படிப்பட்ட அந்த ஒரு மாதத்தை நம்ம எல்லாம் விடைபெற இருக்கிறோம் அப்ப நம்ம அந்த மாதத்துல செஞ்ச எல்லா அமல்களும் குறிப்பா ஹஜ் உம்ரா குர்பான் இபாதத்துகள் தானம் தர்மன் ஜக்காத்து எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹுவே எங்களை விழுந்து யாரா ஏற்றுக் கொள்வாயா வீணாக்கி விடாத ரஹ்மான இஹாசோடும் தக்குவாவோடும் நாங்கள் செய்த இந்த ஒரு ஆண்டினுடைய எல்லா அமல்களையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக அது மாதிரி வரக்கூடிய இஸ்லாமிய புத்தாண்டு மாதம் முகர்ற மாதமே அகிலம் மர்கபா மர்கபா அகிலம் மர்கபா முருகா மர்கபா முகர்மாதமே என்று சொல்லி அழகான முறையில வரவேற்கும் இஸ்லாமிய உலகம் இஸ்லாமிய உலகம் முஸ்லீமான உலகம் வரவேற்கிறது சந்தோஷமான வரவேற்பு அப்ப அந்த நேரத்தில் ஓதக்கூடிய துவா பெருமான ரசூகளை செல்லே செல்லம் கூறியதாக இரும்புமா பெருமக்கள் கூறுகின்றார்கள் இந்த துவாவை நீங்க அதிகரி ஓதி கொடுங்க என்ன துவாது அந்த மாதிரி துவா நீங்க முகர்லமாக புத்தாண்டிலே நீங்க அதிகமான துவா கேட்டுக்கொண்டே துவா என்ன எல்லா இன்னி உதவி அல்லாஹே எங்களுக்கு நீ பாதுகாப்பு கொடுப்பாய் எல்லா நியமத்தில் அது விலகாம எங்களுக்கு இருக்க இருப்பதற்கு பாதுகாப்பு கொடுப்பாயா நியமத்துகள் ரமத்துகள் அல்லாஹுடைய எல்லா மகத்துகள் நியமத்துகள் அறுக்கொடைகள் நீங்காம எங்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைத்துக்கொண்டே இருக்க வேண்டும் வாக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையும் நீங்காமல் இருக்க எங்களுக்கு பாதுகாப்பு செய்வாய ஆரோக்கியத்தோடனே நாங்கள் அமல் செய்ய வேண்டும் ஆரோக்கியமான இந்த மாசம் இறுதி வரைக்கும் எல்லாம் கழித்து விட்டோம் வாழ்க்கையில ஐம்பது வருடம் முப்பது வருடம் எழுபது வருடம் பத்து வருடம் இருபது வருடம் நாங்கள் மவுத்துக்கு உண்டான வருஷத்து நாங்கள் நெருங்கிட்டு இருக்கிறோம் ஒரு மனுஷனுக்கு அறுபது வயசா மௌத்து இருக்குன்னு சொன்னா அதில் நெருங்கி விட்டோம் அது அறுபது பக்கம் ஒவ்வொரு வயசு சேர்த்து விட்டோம் சேர்ந்து விட்டது மௌத்துக்கு அதில் நாங்களே அந்த வயசு நெருங்கி விட்டது அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையிலே ஆரோக்கியமான வாழ்க்கை எங்களுக்கு நீ பாதுகாப்பு செய்வாய அது மாதிரி ஹூஜாஹி திடீர் மரணங்கள் திடீர்னு அபகடங்கள் திடீர் திடீர்னு மரணம் கடைசி காலத்தில் திடீர் மரணம் எதுக்கு மகுத்தாராங்க என்ன மௌத்து காரணம் இல்லாமல் டைம் இல்லாமல் வயசு இல்லாமல் ஆண் இல்லாமல் குழந்தை இல்லாமல் திடீர் மரணம் குஜாரத் திடீர்னு ஆபத் இப்போ பாருங்கள் ஈராக் இஸ்ரேல் யுத்தத்திலே அது எவ்வளோ பெரிய உலகம் விழு விழுந்து பார்க்கக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்கிறது மூணாம் உலகம் தான் ஆய்விடுமோ என்று அச்சப்படக்கூடிய யுத்தமாக இன்றைய நிலைமை கடைசி அஞ்சிலே முகர மாசத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தம் அதாகவே அந்த அந்த ஆபத்திலிருந்தெல்லாம் அந்த போர் காலத்திலிருந்து மூணாம் உலக போர் எங்களை பாதுகாப்பு செய்வாயா சகத்துக்கே கோப பாறை விட்டு எங்களை பாதுகாப்பு செய்வாயா உலகத்தா உலகத்தை எல்லாம் படைத்தாரப்பே யாருலா எங்களுக்கு நீங்காம இருக்கக்கூடியவனுடைய ரஹ்மத்து ஆரோக்கியம்

எல்லா நலமுலையும் எங்களுக்கு யாதா தந்து அறுபடிவாயாகவுடைய ரகமத்துகளும் ஆசிரத்துடைய ரகமத்துகளும் எங்களுக்கு நீ அருகுறிவாய் ரஹமானே அதாவது நரக நெருப்பிலிருந்து நெருப்பிலிருந்துதான் என்பதையும் பாதுகாப்பு செய்வாயா துவா பெருமான ரசவுகாய் சலதா சாதியை கேட்டக்கூடிய துவா இந்த புனிதமான புத்தாண்டு வரக்கூடிய நம்ம எல்லாம் நம்மெல்லாம் பரிசீலம் செய்யக்கூடிய நாள்ல இருந்துகொண்டிருக்கோம் நம்முடைய நாட்கள்லாம் சென்று கொண்டிருக்கூடிய அந்த நாள் துல்ஹஜ் மாதம் நம்மளை விட்டு கடந்து சென்றது அப்ப அந்த கடந்து சென்ற அந்த மாசத்திலே நம்முடைய அல்லாஹ் செய்யக்கூடிய கடமைகள் செய்த கடமைகளுடைய அந்த குறைபாடுகள் நிறைபாடுகள் நம்ம சுயபரிசுரணம் செய்யக்கூடிய தருணத்திலிருந்து இருந்து ஒரு வருடத்தினுடைய பலதான வணக்கங்கள் நம்ம அனைத்து நாளும் விவாக்கு செய்தோமா அனைத்து நாளும் அந்த அவுக்கு நல்ல விதமாக நம்முடைய சுனத்தை தொழுதோமா தான செய்தோமா தக்காத்து கொடுத்தோமா குடானோதுனா நோன்பு நோட்டோமா சுனத்தை நோம்பு வைத்தோமா என்று பரிசீலனை செய்தோம் இந்த வருஷம் நம்ம விட்டு செல்கிறது சுய பரிசீலனை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது நம்மெல்லாம் பரிசீலனை செய்யணும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தொழுகி விட்டு விட்டோம் எவ்வளோ நேரங்கள் நம்ம சும்மா இருந்து நேரத்தை கழித்து விட்டோம் நம்ம எவ்வளோ தான தர்மம் செஞ்சோம் எவ்வளவு பேருக்கு நம்ம உதவி செஞ்சோம் எவ்வளவு நோயாளிகளை நம்ம சந்திச்சோம் எவ்வளவு ஜனாசாவில கலந்து கொண்டோ எவ்வளவு நோம்புகளை நம்ம விட்டோ வைத்தோம் இப்படி பரிசீலனம் செய்யக்கூடிய கடைசி கட்டத்தில் சகோதரர்களே அன்பான இந்த வீடியோவை காணுகின்ற என்னுடைய அன்பு உறவுகளே சகோதரர்களே தாய்மார்களே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கடைசி வருஷத்துல கடைசி நாளில் கொண்டிருக்கிறோம் ஒன்னாவதுலா அல்லாஹுவே கடமைகளை நம்ம பரி சுய பரிசீலனை செய்ய செய்து கொண்டு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும் ரெண்டாவது அல்லாஹ் நிசானம் தாரா நம்முடைய குடும்பத்தினுடைய ஹக்குகளை நிறைவேற்றி விட்டோமா மனைவி மக்கள் பெற்றோர்கள் இவங்களுடைய ஹக்குகள் இவங்களுக்கு நம்ம ஏதாவது கஷ்டத்தை கொடுத்தோமா எல்லாம் கட்டண முறையில் நம்ம வந்து நம்ம வந்து செலவுகள்லாம் நம்ம சரியான முறையில் பணங்களை காசுகள் கொடுத்து உதவுனோமா துணி எடுத்து கொடுத்தோமா அவங்களுக்கு கோபமாக பேசி எதாவது மனசு சங்கடப்படுத்தணுமா என்று நம்ம பயிர் பரிசீலனை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது அந்த மாதிரி தாய்மார்களே பெற்றோர்களே உட்டார்களே நண்பர்களே சவர்களே எல்லோரும் நம்ம சுய பரிசீலம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய குடும்பத்தை நம்ம எப்படி நம்ம வந்து அக்க நிறைவேற்றணும் அதை சுய பரிசீலமாக செஞ்சு அந்த இடத்துவ செய்ய வேண்டும் அடுத்து உறவு முறைகளை நம்ம பேணினோமா நம்ம குடும்பத்திலிருந்தும் ரத்த பந்தங்கள் வேறு வேறு இடங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவு முறைகளை மாமா ஆமா மச்சான் நமது குப்பி காலாமா போன்ற இருந்து தூரமாக இருக்கக்கூடிய நமது உறவுகள் அவங்களுக்கெல்லாம் நம்ம துவா செஞ்சோமா போய் பார்த்தோமா வயசானவங்களுக்கு பார்த்து நம்ம அவங்களை வந்து துவா செஞ்சோமா கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோமா திரும்ப நடக்கக்கூடிய அந்த உறவு நம்ம கலந்து கொண்டோமா இறந்தவர்களுக்கு ஜனாசவர் கலந்து கொண்டு துபா செஞ்சோமா இப்படி நம்ம வந்து சுய பதிசீகம் செய்யக்கூடிய நாளில் மாதத்திலே ஹஜுடைய கடைசி நாள் இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே மூணாவது கடமையாக நான்காவது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ஹராம செஞ்சோம் பாவங்களை எல்லாம் செஞ்சு நம்ம செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் என்னென்ன வட்டிக்கு பணம் வாங்கினோமா இல்லாம ஹராம வந்து சாப்பிட்டோமா இல்லை எதுக்கு அறாம நினைச்சோமா இப்படி ஹராமான வேலைகள் பாவங்கள் லேட் சீட்டு எடுத்துருக்கிறோமா இல்லை கொலை சொல்லி திரிஞ்சிருக்கிறோமா கோல் சொல்லி இருக்கிறோமா இப்படி நம்முடைய பெரும் பாவங்கள் ஏதாவது செஞ்சு வந்து அல்ல இடத்துல தொகுப்பாக்களை செஞ்சு நம்ம அல்ல இடத்துல மீள வேண்டும் ஐமனும் தூக்கு இலங்காய் தோப்பத்தன்ன சூஹா மா செலவாத்துக்கு அடுத்து அதிகமான செலவாத்துக்கு அடுத்து எல்லா இடத்துல மிகப்பெரிய நன்மை தரக்கூடியது தௌபா தூபும் இல்லாய் தூய்மையான இறையச்சமான இகலாசான தௌபா அல்லா இடத்துல நம்ம செய்யக்கூடிய நாள் இருக்கும் நம்முடைய இந்த காலங்களிலே இவ்வளோ நமக்கு நடந்திருக்கக்கூடிய ஹுக்கூக்குல்லா அல்லாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உறவு முறையுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நாம சொந்தம் ஆறாம் செஞ்ச பாவத்திலிருந்து மீளக்கூடிய அந்த தௌபாக்கள் அத்தனையுமே அல்லா நம்ம கொடுக்கப்படுத்த நண்டிக் கடை எல்லாவுக்கும் நம்ம எத்தனையோ பேத்தையும் ஆயுள் இல்லாம மௌத்தையும் கொண்டிருக்கின்றார் நம்ம இப்ப இருக்கிறோம் முன்னோர்கள் நம்மளை விட்டு எத்தனையோ பேர்கள் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள் ஆனா நம்மள எல்லாத்தர யாத்திரா ஆரோக்கியமா வச்சிருக்கிறோம் அதுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்துறோம் எல்லாவுக்கு இப்படி நன்றி செலுத்து வண்ணமாக தௌபாக்கள் செஞ்சு எல்லா இடத்துலையும் நம்ம நமக்கு அந்த ஹஜ்ஜு மாதம் போகக்கூடிய முகரமாசம் வரக்கூடிய அந்த நாள்லேயே அழகான உருவாக்க ஓதி ஒரு சுண்ணத்தான் நோன்புன்னு நம்ம நோட்டு நம்ம அடுத்த முகரமான மாசத்திலே நம்ம நோம்பாளிகளாக அந்த அளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நம்மை விட்டு செல்லக்கூடிய ஹஜ்ஜு மாதம் நோன்பாகவே நம்ம பிரியக்கூடிய ஒரு மெகமான விட்டு பிரியறோம் ஹஜ்ஜ் இந்த ஹஜ்ஜ் சொல்லக்கூடிய மாசத்துடைய மெகமான நம்மை விட்டு வழி அனுப்ப செய்கிறோம் அப்ப நோன்பாகவே நம்ம வழி அனுப்புவது நம்ம இன்னொரு முகரம் மாசம் என்று சொல்ல ஒரு மகமான நம்ம என்ன என்ன செய்யறோம் நம்மளை வரவேற்கிறோம் அது நோம்பு மாசமாக இருந்து வரவேற்பது எப்படி சுண்ணத்தா நோன்பு வைப்பது சுண்ணத்தா இருக்கிறது இன்னொரு துபா பெருமான செல்ல அழகான முறையிலே துபாவை ஓதி இந்த மாசத்தை அந்த முகர்ம மாசத்தை புத்தாண்டு மாதத்தை இஸ்லாமிய புத்தாண்டு முகரம் மாது ஓதி நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மறக்கத்தை ஆவதற்கு நம்ம துவா மேலே ஒருதுவா போதலும் ரப்பநாத்த துணி ஹாசன் அத்துவா பதலும் நம்முடைய வாழ்க்கையில் சுய பரிசீலனை செஞ்சோம் அது கடைசியில கடைசியில் ஓகக்கூடிய பெருமான அசூகே சரதா அரசு கட்டி தந்த இன்னொரு துவ அல்லாஹ் ஆக்சன் ஆக்கிப்பட்ட நான் ஃபில் உமூரி புள்ளிஹா அல்லாஹவே எங்களுடைய அனைத்து நல்லறங்களையும் இறங்கலையும் அல்லாஹவே நல்ல விதமான முறையிலையும் ஆக்குவாய் ஆகாய் அஹிசன் ஆக்கி பத்து புள்ளி மும்பை கடைசி கடைசியினுடைய நிலையிலே எங்களுக்கு அந்த மாசத்துடைய கடைசியிலே அஜிம் மாசம் கடைசி ஆகிவிட்டது என்னுடைய எல்லா அமல்களையும் நீ நல்லதான அமலாகிற எல்லா விதமான வேதனை கொடுமையில் துனியாவை வரக்கூடிய எல்லா விதமான வேதனைகளை விட்டு என்னை பாதுகாப்பு செய்வாயா இப்படிப்பட்ட அழகான ஒருவா இதையும் நம்ம ஓதி வரக்கூடிய மொஹர்ல மாதம் இஸ்லாமிய புத்தாண்டு மாதமே வருக வருக அகில ஓ சஹுலா ஒரு பறக்கத்து பொருந்திய ஒரு மாதமாக ஆரோக்கியம் உள்ள ஒரு வருடமாக இவ்வாறு செய்யக்கூடிய ஒரு வருடமாக எல்லா முகங்கள் நோட்டு அமல் செஞ்சு ஹஜ் செஞ்சு உம்ரா செஞ்சு குர்வான் செஞ்சு எல்லா நற்காலையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக முகர்ல மாதமே வருகை வருகை இஸ்லாம் சமுதாயம் எதிர்பார்த்து கொள்ளக்கூடிய அந்த மாதம் போர் காலங்கள் இல்லாத